N C S Tamil B G M.
Welcome to சும்மா சிரிப்போம். என்ன மச்சான், என்ன கதை இன்னைக்கு?
இன்னைக்கு கதை வந்து பார்த்தீங்கன்னா பிளானட்டோரியம் கதை.
பிளானட்டோரியம் கதை. சரி,
இன்னைக்கு பிளானட்டோரியம் வந்திருக்கோம்.
வந்திருக்கோம்.
கொஞ்சமாச்சு அறிவை வளர்த்துக்கலாம். இது இருக்கிறதுலே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்ட் பிளானட்டோரியம்.
ஆமா மச்சி.
ஜாகிரஃபி, சோலார் சிஸ்டமு, இந்த பிளானட்ஸு, கேலக்சிஸு ரிலேட்டடா.
ஆ ஆ ஆ
இல்லைங்க, டிக்கெட் கேட்குறேன், டிக்கெட் காமிச்சிட்டு வரேன்.
ஆ காமிச்சோண்ணா.
ஆ அங்கே காமிச்சேன். மூணு அடல்ட்டு.
மூணு அடல்ட்டு.
Thank you
ஓகேண்ணா. அண்ணா டிக்கெட்ண்ணா அண்ணா.
பையா. பையா டிக்கெட் எல்லார்கிட்டையும் தான் செக் பண்ணுறாரு.
ஓகே சொல்லு மச்சான்.
ம் டிக்கெட் காமிச்சாச்சு.
ஆ
எல்லாம் கவர் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாய், எண்பது ரூபாய் மொத்தமாக.
ஆ
ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம், ஜாலியாக இருக்கிறோம்.
ஓகே. ஸோ ஆமாம், பிளானட்டோரியம் வந்திருக்கியா மச்சான்?
சின்ன வயசில் வந்துக்கிறோம், ஸ்கூலில் கூட்டின்னு வந்தாங்க. அப்புறம் காலேஜ் படிக்கும் போது ரீசெண்டாக வந்தோம்.
ஆ
அப்புறம் last year two thousand twenty டூவில் ஒரு வாட்டி வந்தேன்.
ஆ ஐயா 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 அண்ணா அடி அடினா அச்சுன்னுக்கிறியா எத்தனை வாட்டி?
எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமாம், எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் இது.
ஆ ஆ
பீஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம்
இதான் இந்த ஜாகிரபிக்கல், அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால மிஸ் பண்ணாம இயர்லி இல்லைன்னா ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டினா வந்துடுவேன்.
அதான் கஜரா அடிக்கலாம், ஆனா இவ்வளோ டைட்டா அடிக்கக்கூடாது பாபா.
நிஜமா நம்புங்க கைஸ், இவன் பணத்தை பார்ப்பான், யாரும் இல்லை.
ஆமா ஆமா மச்சான், நம்ம எல்லா எல்லா டீம்லயும் ஒருத்தர் இருப்பான்ல, அதாவது என்னன்னா உள்ளூர் அர அரசியல், வெளியூர் அரசியல், ஹிஸ்ட்ரி, என்ன கேட்டாலும் என்ன ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி, பிசிக்ஸு எல்லாமே, மேக்ஸு, என்ன கேட்டாலும் ஒருத்தன் சொல்லுவான் பாருங்க, அதுதான் இவன் நந்தா மச்சான்.
ஜாகிரபி, பிசிக்ஸு ரொம்ப பெருமையா இருக்கு.
மச்சான் வந்து என்ன கேட்டா நீ நீ ஒருத்தன் என்ன ஊர்ல என்ன என்ன டாபிக் வேணா கொடு,
நீ இன்னும் என்ன நீ என்ன ஸ்கூல்ல என்ன எக்ஸாம் ஆனா வை, ஆனா நூறு மார்க் எடுத்துன்னு வந்து நேர்ந்துருவேன்.
அவ்வளவுதான். மேப்லாம் கொடுங்க, இப்படி இப்படி எங்க ஆள் இப்படி அடிப்பா போல மேப்லாம்.
எல்லாம் வரும். ஆமா வரும் தான், ஒத்துக்கிறேன் கைஸ்.
ஸோ எல்லா டீம்லயும் இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தன் இருப்பான், எல்லாமே தெரியும். அது நம்ம டீம்ல வந்து மச்சான் தான். ஸோ இன்னைக்கு வந்து வாங்க ஒன்று ஒன்றா அப்படியே போய் பார்ப்போம்.
எனக்கு வந்து எல்லாமே தெரியும். ஆனா ராஜேஷை பொறுத்த வரைக்கும்
ஆ அதுதான்.
எந்த ஊருக்கு போனாலுமே ராஜேஷ் தெரியும்.
ஆ
ராஜஸ்தானுக்கே போயிட்டு தண்ணி காமிச்சிட்டு வந்துடுவான் ராஜேஷ்.
அதாவது கஜ்ரா சைஸ் தெரியும்ல உங்களுக்கு, இவ்வளோ பார்த்துருக்கலாம் இவ்வளோ பார்த்துருக்கலாம், இதுக்கப்புறம் உள்ள போக போக இவ்வளோ இவ்வளோ கஜ்ராலாம் பார்க்க போறீங்க.
இப்போ வந்து எங்கன்னா ஒரு இடம் என்ன ஊரு பேருனே தெரியல, அங்க போனா கூட ராஜேஷ் வந்து கூட இருந்தா போதும், பேசி கீசி ஆ பையன் வா பையன் காத்தாங்காதே போட்டு விட்டானா அவ்வளவுதான்.
ஆ
டெட்டுன்னு ஆச்சு, கையில ஐநூறு ரூபா குத்து அனுப்பி விட்டுறாங்க.
சரி வாங்க கைஸ், இதே சந்தோஷத்தோட உள்ள போய் பார்ப்போம் நம்ம.
ரன்னிங்லாம் இருக்குது இப்போ ட்ரெட்மில்லு.
ஐயோ
வா ட்ரெட்மில் இதுல உழுவாங்க தெரியும்ல,
எதுல
அப்படியே போயிடுவாங்களே மாப்பிள்ள.
இதோ போடலாம் வா.
நான் விட்டோம்னா முடிஞ்சு கதை. என்னடா லாக் ஆயிருக்கு, லாக் பண்ணிடுறாங்கடா. அடங்கம்மா. இது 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 வந்து டைம் ஜோன் ஆக்சுவலா.
ஆ இவன் தான் வெயிட்டு.
இப்போ
எந்தெந்த கண்ட்ரில என்னென்ன டைம் இருக்கு அப்படின்றது நம்ம
கரெக்டா பாத்துக்கலாம். ரஷ்யாவுக்கு மட்டும் எவ்வளவு டைம் ஜோன் இருக்குது பாரு.
பார்த்துக்கலாம். வா.
இருக்கிறதுலே பெரியவன், பெரிய அண்ணன்.
ஆஹா
இங்க
மச்சான் அதிகாலை.
கிரீன்லாண்டு ஆக்சுவலா இவ்வளவு பெருசு கிடையாது, குட்டி தான்.
ஆ
ஆமா, பிரேசில் இவ்வளோண்டு கிடையாது, பிரேசில் பெருசு.
அதுதான் பார்த்தல, எங்க அண்ணன் இங்கே ஆரம்பிச்சிட்டா போல.
Canada Canada second largest country. First largest வந்து தலைவன் யூஎஸ்ஏ.
ah
இன்ட்ரெஸ்டிங்கானது தேர்டு லார்ஜஸ்ட் வந்து பிரேசில். ஆனா பார்த்தா கண்டே பிடிக்க முடியாது.
ஆ இதெல்லாம்
சாரி, தேர்ட் லார்ஜஸ்ட் வந்து சைனாவா.
ஓ
ஃபோர்த்தா இருக்கும் இது, ஃபோர்த்து ஃபிஃப்த் அந்த சைட்ல வரும். நம்ம செவன்த் தான்.
அதுதான்.
Dhoni for reason.
ஆகாயம் போதாத பறவை ஒன்று.
Okay, so angular momentum
இது என்னது?
seesaw seesaw
Principle of lever. Okay okay. ஏய் ஏய் ஆக்சுவலா தினேஷ் நில்லு நில்லு, இங்க ஒரு லிவர் இருக்கு, இங்க ஒரு லிவர் இருக்கு, அங்க ஒரு லிவர் இருக்கு. இங்க ஒரு லிவர் இருக்கிறதுனால இதை தூக்கிறது வந்து துண்டு வரலையே தள்ளிடலாம்.
ஈஸியா இருக்கு, தள்ளிடலாம்.
இது வந்து மீடியமா இருக்கு. ஆக்சுவலா இவன் ரொம்ப ஹெவியா இருக்கான், இவன் ரொம்ப வெயிட்.
இவன் வெயிட் ஆகுறான்.
ஆ
டிஃப்ரென்ஸாக அந்த நெட்டு தான்.
ஆமா, அதுதான் lever, use of lever, principle of lever.
ஆஹா,
ஏன்னா பிடி ட்ரிபிள் எயிட் பார்த்த உடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது கமெண்ட்ல போடுங்க.
தலை தலை. ஆமா,
எங்களுக்கு வந்து
எங்க தளபதி ஓட்டுவா புள்ள.
பீஸ்ட் படம் கிளைமேக்ஸ் தான் ஞாபகம் வருது. தலைவன் பெரட்டுவா போல உக்காஞ்சிக்கின்னு.
கேட்டுக்கிறோம், ஓட்ட கேட்டுக்கிறோம். சாவி எத்தனை
ம் ஓட்ட ஓட்டி ஆகுது,
சாவி எத்தனை போய்க்கிறாரு, வருவாரு.
தரமாகுதேப்பா. அண்ணன் சூப்பரா ஓட்டிருக்கிறாருப்பா வண்டியா,
ஆ பரப்பாரு.
பரப்பாரு. சரி, யானை பொந்து தான் இருக்குது.
இந்த பேர் யானை பிசிக்ஸு எனக்கு ரொம்ப பிச்சிச்சு
இது வந்து ஒரு இல்யூஷன் ஆக்சுவலா.
ஓட்டை. ஆமா
இது சுத்த முடியாதா? இப்போ இது குழியா இருக்கும், ஆனா ஒரு ஆங்கிள் இருந்து பார்த்தா மேடா இருக்கும். ஒரு இல்ல இல்ல நீ அப்படி இப்படி நடந்து வந்து பார்த்தாலே தெரியும்.
சுத்து.
ஒரு இடத்துல குழியா இருக்கும், அதே அதே இதுவே பார்த்தாலே ஒரு இடத்துல இருந்து பார்த்தா மேடா இருக்கும்.
ஆஹா, இதே உள்ள இருக்குது மச்சான் அந்த இல்லூஷன் ஒண்ணு பார்த்துனே இருந்தோன்னு வச்சுக்கேன், அப்படியே போயினே இருக்கும்.
ம் ஆமா ஆமா ஆமா, உள்ள நிறைய இருக்குது.
உள்ள பார்க்கலாம், உள்ள இன்னும் பயங்கரமா இருக்கும்.
ம் ம் புறாகரி எல்லாம் இருக்குது உள்ள. வாங்க,
உள்ள புறாகறி, அணில் கறி, ஆமை குஞ்சு, கோழி குஞ்சு, ஆட்டு குஞ்சு, மாட்டு குஞ்சு
ஆட்டு குஞ்சு மாட்டு குஞ்சு இல்லப்பா, அது குட்டி.
எல்லாமே இருக்குது. வாங்க பார்க்கலாம்.
ஆனா ஒரு சிலது ஒர்க் ஆக மாட்டேங்குது.
வந்துட்டு போலாமா இதுல ரைடு?
இதுல பாத்தீங்கன்னா பேரல் ரன்.
அவ்வளோதான்.
இது இதை பார்த்தா எனக்கு டெக்கிசிஸ் கேசல் தான் ஞாபகம் வருது
எனக்கு எலிதான் ஞாபகம் வருவான்.
இல்லையா?
ஒரு ஒரு டாய் ஒன்று இருக்கும் பாரு மச்சான், உள்ள ஓட விட்டு. ஆ ஆ ஆ பார்த்து பார்த்து பார்த்து
டெக்கிசிஸ் கேசல் இது. ஆனா ரொம்ப டேஞ்சர்ப்பா.
ஆ போகலாம். இது வெயிட் பார்க்கலாம் நம்ம.
இதுவா?
ஆமா
இல்ல, இது ஒரு ஒரு இடத்துல இருந்து பிடிச்சா ஒரு ஒரு வெயிட் வர மாதிரி.
நோ your weight.
ஆமா. இப்போ அதுல என்ன மச்சான் வெயிட் இருக்குது? இதோ நான் புடிச்சுன்னு இருக்கேன்ல, நான் புடிச்சுன்னு இருக்கிற இடத்துல என்ன வெயிட் இருக்குது பாரு.
ம்
ஆஹா, இது என் வெயிட் இல்லை.
பிடித்து கொண்டு தொங்கி நிலையான எடையுடன் உங்கள் எடையை சமன் செய்ய முயலவும்.
நிலையான எடையுடன் உங்கள் எடையை சமன் செய்யும்
ஓகே, சமன் செய்ய வேண்டிய நிலைக்கு ஏற்ப வேறு கைப்பிடி.
கைப்பிடியை தேர்ந்தெடுக்கவும்,
ஓகே, சமநிலை இருக்கும் பொழுது தாங்கு தளத்தில் கைப்பிடிக்க அருகில் உள்ள எடையை அளவினை கொள்ளவும்.
குறித்து கொள்ளவும்.
இதுவே உங்கள் எடை.
இதுவே உங்கள் எடை. அதில் தான் நீ போடு. ஆ ஆ
ஆமாடா எயிட்டி தான்டா என் கேஜி.
எயிட்டி
ஏய் காய்
வேற மாதிரி ஒரு
மச்சான், நீயும் அதே மாதிரி பண்ண, அதுதான்டா உன்னோட வெயிட்டு.
பண்ணனே. இந்த பாரு,
உக்காரு. ஆ தரையில படாத. ஏய் இது நல்லா இருக்கு. இது இந்த எந்த கால்குலேஷனும் தேவையில்ல,
வேற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு ஐட்டம் அது.
நல்ல ஐட்டம் இது.
வெயிட் ஐட்டம்.
ஆக்சுவலா ஒண்ணும் இல்லை, கைலாங்காடியில வந்து போட்டீங்கன்னா வெயிட் போட்டீங்கன்னா ரெட் கலர்ல ஒரு மிஷின் இருக்கும் பாத்தீங்களா, அதே கான்செப்ட் தான்.
அவ்வளோதான். எண்பது ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கினுக்குறோம். நீ இரும்பு கடையை வச்சு அசால்ட்டா முச்சிரியே பாபா.
அவ்வளவுதான் மாமா இது.
டிஎன்ஏ.
அப்பா இவன் தாங்க எல்லாத்துக்கும் காரணம். ஒரு ஆள் எப்படி இருக்கணும், என்ன கலர்ல இருக்கணும், என்ன ஹைட்ல இருக்கணும், என்ன ஷேப்ல இருக்கணும், என்ன வெயிட்ல இருக்கணும், எல்லாத்துக்குமே இவன் தான்.
ஆ
டிஎன்ஏ தான் மெயின்.
வாங்க நெக்ஸ்ட். இவெல்லாம் வெயிட்டு மாமா, நீ வா. அவன்லாம் என்ன எக்ஸ்பிளைன், நீ உக்கா. ஆமாப்பா. ஆ
நான் தான் வெயிட்.
இப்போ கரெக்டாகுது பார்த்தீங்களா? சை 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 சை.
ஏய் பாத்து கூட, தூக்கு தூக்கு தூக்கு.
ஐயோ
நான் லைட்டா போட்டாதான்
வா போதும் வச்சு போவோமா?
நல்லா இருக்கு. போதும் போதும். இவன் பாரு, இந்த பிசிக்ஸை மறந்துட்ட பாருங்க.
ஸோ இதெல்லாம் வந்து ஆ இதெல்லாம் வெயிட்டுங்க அண்ணா.
உள்ள போலாமா மியூசியம்குள்ள?
ஆ போகலாம். அற்புதமான காட்சி இப்போ பார்க்க போறீங்க. ஃபேனு.
திரியே இல்ல, திரி திரி தேர்னது பத்த வச்சு விடலாம்.
ஓ திரி தெனுங்கிறியா? நான் ஃபேனுக்கு தான் பார்த்தேன் உள்ள.
தல
காய்ஸ் இதான் ராக்கெட்டு.
ஜிஎஸ்எல்வி.
ஆமாம், இன்னும் கொஞ்ச நாள்ல புக் பண்ணி போகலான்னுக்குறோம் மூணுக்கு.
இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியறான்.
என்ன என்ன மாமா
ஆ போயிட்டு வரலாம்.
இது கீழே என்ன இருக்குதுன்னு தெரில,
கீழே மூடி வச்சுக்கிறாங்க.
கீழே மூடி வச்சுக்கிறாங்க. என்ன ஆனா
நானும் திரி தேடி பார்த்தேன், பத்த வச்சு விடலான்ட்டு.
மச்சான் இது என்ன தெரியும்ல, இப்போ கூட ஒரு ராக்கெட் ஒன்று போயிட்டு ரிவர்ஸ் ஆகி கரெக்டாக வெடிக்காம நின்னுது பேரு.
என்னது அந்த அளவு நான் பார்க்கல மாப்பிள.
அந்த மாதிரி ஒரு ஐட்டம் இவன். சுனிதாக்கா வந்து இதுல போல, சுனிதாக்கா எங்க அக்கா தான் குஜராத்தில் இருக்கிறாங்க, இல்லை சாரி யூஎஸ்ல இருக்கிறாங்க.
சுனிதாக்கா
என்ன ஆமாம்.
ஆமா, எலான் மாமா கூட்டின்னு வந்தாப்புல.
ஸோ ரெண்டு பேருக்குமே எங்களோட ஃபஸ்ட்டு ஒரு
நீ சுனிதாக்காவே தள்ளுக்கிறிய, கூட ஒருத்தன் போயிட்டு வந்தானே, அவன் பேரு என்ன?
ஆ பூச் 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 வில்மோர்.
ஆஹா மாப்பிள தரம்பா.
ஏ எங்கள் தலைவனுக்கு ரெண்டு பேருக்குமே வந்து ஹேட்ஸ் ஆஃப். ஸோ பயங்கரமா.
தலைவனையும் கொஞ்சம் நினைவத்துல வச்சுக்கோங்க.
என்ன வயசு மாமா? ஐம்பத்தோரு வயசா ஐம்பது வயசா அவங்களுக்கு?
அதெல்லாம் தெரியல மாப்பிள்ள.
ஆ
ஐம்பத்தஞ்சு ஐம்பது அந்த சார் ஆன்ட்டிங்க அங்கிள் தான், என்ன பண்றது?
அங்கிள் தான். ஆனால் இந்த வயசுல போயிட்டு மஜா பண்ணிட்டு வந்துக்கிறாங்க.
ம் தலைகீழெல்லாம் நடப்பாங்க,
ஆனால் தலைகீழ நடப்பாங்க, ஓடுவாங்க, பேழுவாங்க
கழுவுவாங்க, நான் தெரியும்ல.
மச்சான். ஆனால் பயங்கரமா இருக்கும் மச்சான் மேல எல்லாம் போயிட்டு வந்தா.
ஐயோ தலை தலை வலி தலை, எதுவுமே ஒழுங்கா தூங்க கூட முடியாது உன்னால, தண்ணி குடிக்க முடியாது, குளிக்க முடியாது.
ஆ ஏய் அந்த காது உள்ள வண்டு போயிடுச்சுன்னா காது கேட்காதுன்னு வாங்க. அதெல்லாம் சும்மா. ஆனா அதுலயும் ஏமாந்துக்கிறோம்.
ஆனா
அப்பா இந்த வண்டு ரொம்ப டிஸ்டர்ப் வந்து நம்மள. ஸோ நெக்ஸ்ட் எங்க மச்சான் படத்துக்கு போகலாம். முந்நூற்றி அறுபது டிகிரி தேட்ரு
போயிட்டு வருவோம். போயிட்டு வாப்பா காலேஜ் கத்துன்னு வாப்பா நாலேஜ்.
காலேஜி கத்துன்னு வாப்பா நாலேஜி. வாண்ணா சாப்பிட்டாசனா? ரைட்டு.
ராஜேஷ் இப்படிதான் கேப்ல யாருன்னா போட்டு அனுப்பி விட்டுருவான்.
நெக்ஸ்ட் எங்க?
Next museum.
மியூசியம்ல தான் இருக்கிறோம். மியூசியம்ல எங்க?
உள்ள உள் மியூசியம்.
உள் மியூசியமா?
உள்ள நிறைய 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 போட்டு வச்சிருக்காங்க உள்ள.
ஆஹா ஆஹா ஆஹா, வேர்ல்டு கிளாக்.
என்ன என்ன வேர்ல்டு கிளாக்.
இதெல்லாம் வந்து உங்களுக்கு பொறுமையாக காமிச்சாதான் நல்லா.
நம்ம பிளஸ் ஃபைவ் தேர்ட்டி ஹவர்ஸ்ல இருக்கோம், அவ்வளோதான் சிம்பிளா சொன்னோம்.
அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அங்கே அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பழங்காலத்து டிவிலாம் பாருங்க. என்னம்மா பிலிப்ஸே காணோம்.
தோகுதடா. ஏய் இல்லடா, பிலிப்ஸ் இல்லப்பா, வேற எதுக்குது?
டிஜி நம்ம தெரியும் பாரு டிவியில.
ஆமா
தோகுது. என்ன ஐயா அவ்வளோ பெரிய வயிறு கனெக்ட் பண்ணி வச்சுக்கிறான் டிவியில.
தோகுதுப்பா.
ஆமா கண்டுபிடிக்கலாம்.
சப்ப சிசிடிவி.
டிவிலாம் நம்ம வீட்டில் ஒர்க் ஆகலன்னா ரெண்டு தட்டு தான், டமால் டமால்னு அவ்வளோதான்.
டிவியா இருக்கட்டும் ரிமோட்டா இருக்கட்டும் ரெண்டே தட்டு.
ரிமோட் எல்லாம் டக் டக்.
ஐயா கலைஞர் டிவிலாம் இருக்குது போல இருக்குது ஐயா உள்ள.
அந்த காலத்துல யூஸ் பண்ண ஃபுல்லா கேமராஸ் அதெல்லாம் பிரி பிரின்னு பிரியுது.
கேமரா ஸ்டேடியம்ல யூஸ் பண்ற கேமரா மாதிரி இருக்கு. அவ்வளவுதான். இப்போ வந்து நம்ம ஆக்கப்பூர்வமா அறிவுபூர்வமான இடத்துக்கு வந்திருக்கோம்.
அதோப்பா அதோப்பா இந்த பால் மேலே போனோம்.
இப்போ அண்ணன் அண்ணன் வருவேன் இப்போ.
எனர்ஜி ஃபார் அவ்வளோதான்.
நான் ட்ரை பண்ணேன் நான் ட்ரை பண்ணேன்.
டயர்ட் ஆயிட்டான். ஐயோ
ஏய் நான் சின்ன பையன் தான்டா நானு.
சின்ன பையன்தான் மாமா நீ. இது நம்ம வந்து போகக்கூடாதுன்னு இருக்குன்னு நினைக்கிறேன். அது ஆக்சுவலாக அந்த அந்த ஃப்ரேம் உள்ள வந்து ஒரு ஒரு ஏர் வசதியே கிடையாது.
பார்த்தா
அதில் கீழே நீங்கள் கொடுக்குற
அந்த ஆன்ட்டி கலாய்ச்சி விட்டுச்சு என்ன, என்ன பண்றது நான் பார்க்கல.
த்ரீ டி வசதி
தோ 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 வாங்க. இது இதுதான் வந்து ரொம்ப மக்கட்டான விஷயம். ஆ ஓ வெளியே சில்லுன்னு
ஆமாடா, இப்ப ஏசியா இல்ல ஒண்ணு முஞ்சிட்டு இருக்குது போல இருக்குப்பா.
என்னது இது? Central research training laboratory
Three D glass போட்டாதான் த்ரீ டில தெரியும்.
three D கிளாஸா? கிளாஸ்
த்ரீ டி கிளாஸ் தான் ஓட்டணும்.
அதான் தேடி நம்மளே எடுத்துக்கணும் போல த்ரீ டி கிளாஸு. இது ஒன்றுமே இல்லை கைஸ், வேஸ்ட்டு தான்.
வெஸ்டட்
சூப்பராக இருக்குதுமா சானா உள்ள வேற லெவலு. ஒயிட்டர் ஒரு ஆனால் வேற லெவல் தினே உள்ள வர்றாரு அவர் கவர் பண்ண அப்படியே சரியா இருந்தது. த்ரீ டி கிளாஸ்லாம் போட்டுன்னு பார்க்கும்போது த்ரீ டி கிளாஸ்லாம் போட்டுன்னு பார்க்கும்போது மஜாவாக இருந்தது. சும்மா தான் சொன்னோம், உள்ள மக்கிட்டு ஒண்ணுமே கிடையாது. போயிட்டா புள்ள வருவார் இப்போ. ஏறி ஆடு கபிலா, இது நம்ம காலம் பாத்துக்கலாம். ஐயா கபிலா, அடி அடி கபிலா, அடி கபிலா, அடி கபிலா, அடி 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 அடி.
சைனா வந்துடும் மச்சான்.
ஆ சூப்பர் சூப்பர். அவ்வளோதான் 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 அவ்வளோதான். பாத்தீங்களா இல்லையா? ஜாலியா இருந்ததா?
செம ஜாலியா இருந்தது. நெக்ஸ்ட் நம்ம எங்க வந்திருக்கோம்?
ஃபுட்பால் ஆட போறோம்.
Virtual art.
அவ்வளோதான்.
மதுரை வைகை
வராகர நதிக்கரை ஓரம் ஒரே ஒரு பார்வைய பார்த்தேன்.
வேணும்னு சொன்னு
மச்சான், அந்த இந்த படம் பாத்துக்கிறியா? என்னது கும்பு ஹாஸ்டலா? அதுல அந்த பொண்ணும் அவனும் வாசிப்பாங்க பாரு.
சீக்கிரம் வா, ஜனம் பெரிய டீம் வெளியே வெயிட் பண்ணுகுது, அவங்களுக்கு முன்னாடி போனோம்.
தினே, இது பாக்குறியா நீ? வேணாமா?
போதும் வா.
என்ன வாசிக்க சொன்னா வேணான்றான். Left right conflict,
அது சொல்லக்கூடாது, இந்த கலரை சொல்லணும் நீங்க.
Green, red, blue, yellow, blue, black, red, blue, green, black, red, yellow, green, blue, black, red, blue, red, green.
blue, green, black, red, yellow, green. அவ்வளோதான். அச்சு விட்டுக்கிறாமாமா நம்மளுக்கு. இல்ல நம்மளுக்கு.
கஷ்டமா தான் இருக்கு.
இதுதான் கஷ்டத்தை.
ஓ, இது வந்து ஒரு நம்ம பிரெயின் வந்து எந்த அளவுக்கு ஆக்டிவா இருக்கு, எவ்வளவு ஃபோக்கஸா இருக்கு அப்படின்றதான ஒரு மாமா. உள்ள வரும்போது பார்த்தோம்ல, அவர்தான் அவரு.
டிரான்ஸ்போர்ட் கேலரி ஃபுல்லா ஆட்டோமொபைல்ஸ் தான் நம்மளுக்கு பிடிச்சது.
பா பயங்கரமா இருக்கும் இந்த இடம்.
சாங்கும் போட்டுருவாங்க உங்களுக்கு, ஜாலியா டான்ஸ் ஆடனே பார்க்கலாம். மச்சான் டீசல் இன்ஜின் இருக்காவில டான்ஸ் ஆடனே பார்க்கலாம் வாங்க.
ஒர்க் ஆகல,
கார் எலக்ட்ரிக்கல் சிஸ்டம் மச்சான் மச்சான் பார்த்து மச்சான்.
சாக்கடிக்கும்.
ஆ டிராக்டர் மச்சான் உக்கார்றா உக்கார்றா வாடா உக்காரலாம் மச்சான்,
டேய் அதெல்லாம் உட்கார கூடாதுடா. சீ உட்காரலாம் கூடாது.
உக்காரலாம் மச்சி,
உட்கார வேணாம் வேணாம், டச் பண்ணு.
உக்காரலாம். நம்ம ஊரு வண்டி நல்ல ராசியான வண்டி.
அவன் மச்சானுக்கு பயணம் என்னன்னே தெரியாது. அதுக்கு தான் எக்ஸாம்பிள். ஓப்பனா மியூசியம்ல உட்காந்து விளாண்டுமா.
ஆ மஜா பண்ணலாம். ஐலேசா ஐலே ஐலேசா. டிஸ்க் பிரேக் சிஸ்டம் பாரு மச்சான்.
ஆஹா, இவன் தான் தலை நம்மள யார் நம்பலனாலும் இவனை தான் நான் நிறைய நம்பி இருக்கேன்னு.
அவ்வளோதான். தட்டு தடை அமைப்பு
Disc brake, drum brake, air brake பா.
மச்சான். அதோ பார்த்தியா இல்லையா?
ஆஹா, குட்டி
இவன் மச்சான், இவன் பாம்பு, இவன் ராக்கெட் மிசைல் மிசைல் இவன்.
மிசைலா? அது விடு, இங்க பாரு குட்டி பீஸ்ட்
ஆனா ஃபியூவல் டேங்குன்னு போட்டுக்குது. ஐயோ
தரமாகறானப்பா.
ட்ரைனர் ஏர்கிராஃப்ட் மச்சான். இது உண்மையா உண்மையிலேயே ஒரு ஏர்கிராஃப்ட் தான்.
ஆமா, அடங்கு எதுவுமே சொல்லுவாங்க.
அவ்வளோதான். பயங்கரமான காட்சி இதெல்லாம். ஆனா
இந்த முக்கியமான ஷோ மேல இப்படி படுத்துன்னு பார்ப்போம் பாருங்க. இதெல்லாம் கண்ணுக்குள்ளேயே இருக்குது எனக்கு சின்ன வயசுல வந்தது.
படுகு போட்டு பார்க்குற படம் உள்ளதான் இருக்குது. அதாவது த்ரீ டி ஷோ சரிங்களா? அபவுட்
த்ரீ டி இல்ல மச்சான்.
த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அந்த படம்.
ஆ, அப்படி வேணா சொல்லிடலாம்.
த்ரீ சிக்ஸ்டி டிகிரி படம் போகலாம் வாங்க, அப்படியே போவோம். படம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஆரம்பிக்க போகுது. ஸோ இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் படமா வேற லெவலில் சரியா சரியான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க போது.
உம் தரமா தெறிக்க விட போறோம்.
மஜா பண்ணலாம் இன்னைக்கு வாங்க. குருவா இருக்குன்னு வச்சுக்கோங்க, பயங்கரமா இருக்கும். காய்ஸ் வந்தாச்சு. இன்னும் படம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஸ்டார்ட் ஆகிடும். ஸ்டார்ட் ஆகணும், மஜா பண்ணலாம் வாங்க.
இருக்க மாட்டோம்.
பா ஓ
தங்களின் விளக்குகளை சென்றால் முன்னோர்கள் கண்டது போன்ற உலகங்களில் உயிர்கள் உள்ளனவா?
இது அடிக்குது.
முன்னர் இருந்தனவா? நம் பூமி.
இந்த பிளானட்டோரியம்ல மேல பார்ப்போம் பாத்தீங்களா, அது முடிஞ்சுச்சு.
ஆ
நெக்ஸ்ட் இப்போ த்ரீ டி ஷோ.
ஏங்க நல்லா இருந்ததாங்க அது.
இது லாஸ்ட் டைம் நான் வந்த போது ஃபுல்லா ஹெச்டில இருந்தது, நல்லா இருந்தது. இந்த வாட்டி அவ்வளோவா இல்லை, பிரிண்ட் சரியில்லை, தேட்டர் பிரிண்ட் மாதிரி இருக்கு,
தேட்டர் பிரிண்டோட மோசமாகுது மச்சான்.
நல்லா இல்லை.
ரொம்ப டெலகிராமில் ஒரு பிரிண்ட் இல்லை, அது கூட நல்லா இருக்கும். இது அதுக்கும் மேலே ரொம்ப மட்டியாகுது.
நல்லா நெக்ஸ்ட் நம்ம three D ஷோக்கு போவோம்.
வாங்க three D three D three D போய் பார்ப்போம்.
அவள் தான் வந்தாச்சு த்ரீ டி ஷோக்கு. என்னம்மா என்ன ஷோ அது?
அவ்வளோதான், த்ரீ டி ஷோ இருக்கிறாங்க. நல்லா வந்துன்னு இருக்காங்க. க்ரௌடெல்லாம் ஃபுல்லாக, ஆக்சுவலாக ஹவுஸ் ஃபுல்லு.
ஹவுஸ்ஃபுல். இது என்ன மச்சான் நடுவில் இருக்குது?
இதுதான் ஸ்பியரு.
என்ன என்ன ஸ்பியரு?
ஸ்பியரா நேத்தா என்ன இது ஷோ பேரு? Sphere space science on sphere, அதுதான் இந்த ஷோ பேரு.
Science on a sphere.
பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
So
Have no rain gauges at all.
ஆ மச்சான் சொல்கிறா, எப்படி இருந்தது பிளானட்டோரியம் நீ அப்போ பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும்?
நல்லா தான் இருக்குது கொஞ்சம், ஆனால் அவ்வளோலாம் ஒன்றும் இல்லை, டிசப்பாயின்மெண்ட் தான்.
ம்
வெறும் த்ரீ டி ஷோ மட்டும் சூப்பராக இருக்குது. மற்றபடி இந்த மேலே பார்க்கறதுலாம் குவாலிட்டியே இல்லை.
குவாலிட்டி இல்லை. ஸோ நிறைய மிஷின்ஸ் வேறு ஒர்க் ஆகலை.
அதுக்கப்புறம்
நாங்கள் போகிற இடத்துலலாம் ஒரு சில கேம்ஸ்லாம் போனோம், அதெல்லாம் வந்து பிடிச்ச கேம்ஸ்ன்னு போனால் மெயின்டெனன்ஸ் இல்லை.
மெயின்டெனன்ஸ் இல்லை
பட் ஓகே தான், பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு நம்ம இந்த சீசன் டைமில் வரலையா என்னன்னு தெரில.
மேபி.
ஸோ அந்த அளவுக்கு ஆனால் எதுவுமே இல்லை, டிசப்பாயிண்ட் தான். பார்த்துக்கலாம், ஜாலியாக இருக்கும் வாங்க. நான் ஒரு எண்பது நாள் என்ன ஆகிட போகுது, ஜாலியாக குத்துட்டு மஜா பண்ணிட்டு போக வேண்டியது தான், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அப்புறம் என்ன பசிக்குதுன்னா தினேஷ்
வாங்க நெக்ஸ்ட்டு பானிபூரி கடைக்கு போவோம். இப்போ வந்து இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம்.
முடிச்சுக்கிறோம்.
My dear boys and girls, மறக்காம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ஆன் பண்ணுங்க.
ம் சரிவா சாப்பிட்டு போகலாம்.
யோ.